பன்மைத்துவத்தின் மீதான அச்சுறுத்தல் அப்படின்றது இந்த காலத்துல நம்ம எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப நம்முடைய கண்ணு முன்னாடியே இந்தியாவினுடைய அந்த பன்முகத்தன்மை எப்படி சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா வந்து கூட்டாட்சியினுடைய தத்துவங்கள். கூட்டாட்சினா என்ன, ஏன் கூட்டாட்சி நாம கேட்கிறோம், அதனால என்ன நன்மைகள் விளையும், இதை எல்லாவற்றையும் சொல்லுகின்ற ஒரு இயலாக அந்த கூட்டாட்சியினுடைய தத்துவங்கள் அந்த இயல் வந்து இருக்கிறது. அடுத்ததாக இந்தியா ஒரு ஜனநாயக குடியரசா அப்படின்னு கேள்வியோடு ஒரு இயல் இருக்கு, ஒரு தலைப்பு இருக்கு. நமக்கெல்லாம் தோணும், ஆமா இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படிதானே சொல்லுது, இந்தியா வந்து ஒரு ஜனநாயக குடியரசுன்னு தானே சொல்லுது. என்ன சொல்லுது அரசியலமைப்பு சட்டம்? இந்தியர்களாகிய நாம் நம்முடைய இந்த நாட்டை எப்படி கட்டமைத்திருக்கிறோம் அப்படின்னு என்ன சொல்லுது? ஒரு மதச்சார்பற்ற பொது உடைமையுடன் கூடிய ஒரு ஜனநாயக குடியரசாக இந்த நாட்டை நாம் வந்து கட்டமைத்திருக்கிறோம் அப்படின்னு தானே நம்முடைய அரசமைப்பு சட்டமே சொல்லுது. அப்புறம் ஏன் வந்து இந்தியா ஒரு ஜனநாயக குடியரசான ஒரு கேள்வியை ஏன் கேட்கிறாங்க அப்படின்னா அதற்கான விடைகள் வந்து அந்த இயல்ல இருக்கு. ஏன் இதை வந்து நம்ம முழுமையான ஒரு ஜனநாயக குடியரசாக நம்மால் பார்க்க முடியவில்லை, ஏன் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அப்படி என்ன சிக்கல் இருக்கு அதுல? ஏன்னா மொத்த சிக்கலுமே அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளதான் இருக்கு, அந்த அரசியல் அமைப்புக்குள்ளதான் இருக்கு. அதனால மொத்தமா இந்த நூல் பேசுவதே என்னன்னா, அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழியாகத்தான் கூட்டாட்சி தத்துவத்தை ஏன் நம்ம வந்து முன்னெடுக்கணும், ஏன் இது ஒரு ஜனநாயக குடியரசாக நம்மால் உணர முடியவில்லை, இது எல்லாவற்றையுமே அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறுகள் வழியாகத்தான் இந்த நூல் வந்து நமக்கு விவரித்து சொல்கிறது. அடுத்ததாக அரசின் கொள்கையை வழிகாட்டும் நெறிமுறைகள், அரசியல் கட்சியின் தேர்தல் அறிக்கை அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. தேர்தலை பொறுத்தவரை ஏற்கனவே ராகிலா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, மக்களவையினுடைய பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது எப்படி வருது, மாநிலங்களவையினுடைய பிரதிநிதித்துவம் எந்த அளவுக்கு மோசடியானது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. ஏன்னா மாநிலங்களவை என்பது மாநிலங்களினுடைய ஒரு பிரதிநிதித்துவம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எத்தனை உறுப்பினர்கள் அங்க இருக்காங்கிறத பொறுத்து தான் அந்த மாநிலத்திற்கு நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அப்படிங்கிறதே நம்ம முடிவு பண்ற இடத்துல இன்னைக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாநிலங்களவையில் அந்த பிரதிநிதித்துவம் என்பது சமமாக இருக்கிறதா எல்லா மாநிலங்களுக்கும்? அதுதான் இன்னைக்கு இருக்கிற கேள்வி. அப்படி இல்லை. மக்கள் தொகைக்கு ஏற்ப, பரப்பளவிற்கு ஏற்ப இதெல்லாம் சரியான ஒரு விஷயமாக இருக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடு வந்து குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறத எப்போ தந்தை பெரியார் அவர்கள் ஒரு அரசாங்கம் முன்னெடுப்பதற்கு முன்பாகவே இங்கே குடும்ப கட்டுப்பாடு என்ற அந்த சிந்தனையை, கருத்தடை என்ற சிந்தனையை விதைத்தவர் தந்தை பெரியார். அப்ப அங்கிருந்து வரும்போது மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அது மிகச் சிறப்பான முறையில் குடும்ப கட்டுப்பாடு முறை செயல்படுத்தப்பட்டு இன்றைக்கு மக்கள் தொகையை நாம் கட்டுப்படுத்தி இருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிறத போய் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாறி நாம ரெண்டு பேருமே குழந்தைங்க, நமக்கு எதுக்கு குழந்தைங்கன்ற அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப வந்து அட்வான்ஸா போயிட்டு இருக்காங்க நாட்டுல. அப்போ இப்படி இருக்கும்போது அந்த மக்கள் தொகை அடிப்படையில் பிரதிநிதித்துவம் என்பது எத்தனை மோசடியானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம பார்க்கணும். இது எல்லாமே வந்து அந்த இதுல இருக்கிறது. இப்ப தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லணும்னா பிரதிநிதித்துவ தேர்தல், அதாவது விகிதாச்சார தேர்தல் முறை, அதுதான் சரியாக இருக்கும். அது தேர்தல் சீர்திருத்தம் அப்படின்னு நம்ம பேச வந்தோம்னா நாம் போய் நிற்க வேண்டிய அந்த இடம் புள்ளி என்பது விகிதாச்சார தேர்தல் முறை, அதில் தான் வந்து ஒரு சரியான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதை நாம் முன்வைக்கிறோம். அதுதான் தேர்தல் சீர்திருத்தத்தினுடைய உச்சமாக நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக கடைசியான ஒரு இறுதி இயல் வந்து ஆபத்தில் கூட்டாட்சி. எந்த அளவுக்கு வந்து ஆபத்து சூழ்ந்திருக்கிறது, அதை எப்படி வந்து நாம் எதிர்கொள்வது, என்ன செஞ்சா அதெல்லாம் சரியாகும், இது எல்லாமே வந்து அந்த இயல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஐயா பெரியார் அவர்களே வந்து அப்பவே சொல்லிட்டாரு. அதாவது ஆமா, அவருடைய மொழியிலேயே சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப சுருக்கமாக இந்த மொத்தத்துல நம்ம இவ்வளவு பேசுறதையும் அவர் சுருக்கமா ஒரே ஒரு பத்தியில வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து எவ்வளவு தூரத்துல இருக்க, டெல்லியை பார்த்து கேட்கிறாரு. இங்க சென்னையில இருந்துகிட்டு தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு டெல்லியை பார்த்து ஐயா கேட்கிறாரு, நீ இங்க இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்க, 1500 மைல் 2000 மைலுக்கு அப்பால நீ இருக்க, நீ என்ன அங்க இருந்து எங்களை நாட்டாம பண்றது, எங்களுக்கு என்ன காடு இல்லையா, இல்ல தண்ணி இல்லையா, கம்பு இல்லையா, உப்பு இல்லையா, கடல் இல்லையா, எங்களை நாங்களே எங்களுக்கு ஆட்சி செஞ்சுக்க தெரியும், நீ முதல்ல போ வெளியில. இதுதான் பெரியாரினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட். அப்போ அவ்வளவு சுருக்கமாக ஐயா வந்து அன்னைக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதாவது ஒரு விஷயம் திணிக்கப்படும் போதுதான் அது குறித்து ரொம்ப தீவிரமா நம்ம பேச தொடங்குவோம். அப்படி தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஒரு தனிநாடு கோரிக்கை அப்படிங்கிறது, தனித்தமிழ்நாடு கோரிக்கை அப்படின்ற இடத்துக்கு அவர் வர்றதுக்கு காரணமே இந்த இந்தி திணிப்பு தான் அடிப்படையான காரணம் அப்படின்னு பாக்குறோம் நம்ம. ஏன்னா அந்த இந்தி திணிப்பின் மூலமாக ஒரு சிறுபான்மை, அதாவது ஒரு இந்தி சிறுபான்மையினருக்கு கீழ் இந்த நாடு அப்படிங்கிறதும், இந்தி மொழி வெறியர்களினுடைய கைகளில் இந்த நாடும் போவதை தடுப்பதற்கான ஒரு விஷயமாகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் அன்றைக்கு அந்த முழக்கத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். ஆனா இன்றைக்கு கூட்டாட்சி அப்படிங்கிறதுல இருந்து நாம மாநில சுயாட்சி என்ற ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறோம். ரெண்டுக்கும் வந்து வேறுபாடு இருக்கிறது. ஏன்னா மாநில சுயாட்சி பற்றி பேசும்போது இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நம்ம பார்த்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பிரிவினைவாதம் பேசுகிறது, திராவிடர் கழகம் பிரிவினைவாதம் பேசுகிறது, திராவிட இயக்கங்கள் பிரிவினைவாதம் பேசுகின்றன சொல்லிட்டு நம்ம மேல குற்றம் சுமத்துறாங்க. ஆனால் நீங்க நல்லா பாருங்க, பேரறிஞர் அண்ணா அவர்களாக இருந்தாலும் சரி, தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களாக இருந்தாலும் சரி, மாநில சுயாட்சி குறித்து பேசும் போதெல்லாம் இந்திய ஒன்றியத்தினுடைய ஒற்றுமையை முன்னிட்டு என்ற அந்த சொல்லோடுதான் அவர்கள் அதை பேச தொடங்குகிறார்கள். நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த இந்திய ஒன்றியம் ஒற்றுமையோடு வலிமையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் வந்து மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுங்கள் என்று நாம கேட்கிறோம். ஆனால் அவர்கள் அதற்கு நேர்மாறாக இந்திய ஒன்றியத்தை ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒற்றையாட்சி இப்போ அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அதுதான் வந்து இந்தியா ஒரு ஜனநாயக குடியரசுன்ற கேள்வியோடு நான் சொன்னது. இப்போ நம்ம அப்படிதான் வந்து ஒற்றையாட்சியை நோக்கித்தான் வந்து அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க இதற்கு நேர்மாறாக யோசிக்கிறாங்க. இது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவை வந்து நாங்கள் ஒரு ஒற்றை தன்மையுள்ள ஒரு தேசமாக, நாங்கள் ஒரு ராஜ்யமாக, ஒரு இந்து ராஜ்யமாக கட்டமைப்போம் அப்படிங்கிறதுனா அவங்களுடையது. நாம சில பிரிவுகளை அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று நாமும் கோரிக்கை வைக்கிறோம், நாமும் அதைத்தான் வந்து வலியுறுத்துகிறோம். அதே நேரத்துல சங் பரிவார் கும்பலும் வந்து என்ன பண்றாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தணும் அப்படின்னு அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நாம் கோருகின்ற திருத்தம் என்பது அரசியல் அமைப்பு சட்டம் மாநிலங்களுக்கான அதிக அளவிலான அதிகாரங்களை கொடுக்கின்ற வகையில் திருத்தப்பட வேண்டும். மாநில அதிகாரங்களை பறித்துக் கொள்ளுகின்ற ஒன்றிய அரசுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள் நீக்கப்பட வேண்டும். இந்த அடிப்படையில நாம பேசுறோம். அதற்கு உதாரணமாக 356, அது இப்பவும் வந்து ஒரு கத்தி மாதிரி தொங்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வந்து மனசாட்சியுள்ளவர்கள், ஓரளவுக்கு மனசாட்சியுள்ளவர்கள் ஒன்றியத்தில் இருந்தால் அந்த 356 தூங்கிக்கிட்டு இருக்கும். ஆனால் இவர்களை போன்ற அராஜகவாதிகள், ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள், மத அடிப்படைவாதிகளின் கைகளில் இந்த நாடு சிக்கி இருக்கின்ற சூழலில் 356 என்பது நமக்கு வந்து தலைமையில தொங்கிட்டு இருக்கிற கத்தி மாதிரி தான். அது SR பொம்மை வழக்கிற்கு பிறகு, அந்த தீர்ப்பிற்கு பிறகு ஏதோ கொஞ்சம் தயக்கம் இருந்தாலும் கூட இந்த தயக்கமெல்லாம் இவங்க கிட்ட செல்லுபடி ஆகாது. அதனால அந்த பிரிவு நீக்கப்பட வேண்டும், திருத்தப்படக்கூட கிடையாது, அது நீக்கப்பட வேண்டும். அதே மாதிரி இந்தியை பாதுகாக்கின்ற, இந்தி மொழிக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற 351வது பிரிவு, அதையும் வந்து நீக்கிடணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளோடு தான் நாம அந்த அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டும் அப்படின்னு நாம கேட்டுட்டு இருக்கோம். இதுல நிறைய பிரிவுகள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, எந்தெந்த எதை நமக்கு தேட வைக்குது இந்த புத்தகம் அப்படிங்கிறது, நமக்கு மேலும் மேலும் தேடி படிக்க வைக்கிறது. இந்த பிரிவு என்ன சொல்லுது, 351 அப்படி என்னதான் சொல்லியிருக்கு, 351 பிரிவுன்னு மட்டும் இதுல இருக்கு. ஆனா 351வது பிரிவு என்ன சொல்லுது, 356 என்ன சொல்லுது, 17 என்ன சொல்லுது, இது எல்லாவற்றையுமே நம்மளை வந்து தேடி படிக்க வைக்கின்ற ஒரு தூண்டுதலுக்கு வந்து இந்த நூல் கொண்டு போகுது அப்படின்னு நான் பாக்குறேன். இப்போ இந்த மாதிரியான ஒரு வேறுபாடு இருக்கு இல்லையா, இதை தான் வந்து நாம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கிறது. ஏன்னா எல்லாவற்றையும் திரித்தும் மறைத்தும் மக்கள் கிட்ட கொண்டு போய் ஒரு தவறான செய்திகளை சேர்க்கின்ற ஒரு வேலையை இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய பாஜக அரசும் அதனுடைய பரிவாரங்களும் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்போ அம்பேத்கர் அவர்கள் வந்து அந்த விவாதங்கள் வரும்போது ஐயா வாலாசா வல்லவன் அவர்கள் சொல்லும் போது சொன்னாங்க, ஆளுநர் குறித்து அம்பேத்கர் அவர்களினுடைய கருத்து என்னவாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. அவர் வந்து தேவையே இல்லை, அவர் வந்து ஒரு ஏஜென்ட், இதுதான் அம்பேத்கரினுடைய வார்த்தைகள். ஆனா அவங்க வந்து அதெல்லாத்தையும் வசதியா விட்டுருவாங்க, எதையெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்குவாங்க. உதாரணத்துக்கு காஷ்மீரை வந்து துண்டாடிய போது காஷ்மீரினுடைய அந்த இதை உடைத்து ஒரு மாநிலத்தையே இல்லாமல் ஆக்கிய அந்த நிகழ்வின் போது என்ன சொன்னாங்கன்னா, திரும்ப திரும்ப என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பேத்கரே வந்து அந்த சிறப்பு பிரிவு வேண்டான்னு சொல்லிட்டாரு, சிறப்பு அந்தஸ்து வேண்டாம், அதை வந்து நீக்கிறணும்னு சொல்லிட்டு அம்பேத்கரே சொல்லிட்டாருன்னு திரும்ப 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 சொல்லிட்டே இருக்காங்க. கரெக்ட், அம்பேத்கர் அந்த சிறப்பு அந்தஸ்து வேண்டான்னு சொன்னாரு. ஆனா அதற்கு அப்புறமா அவர் என்ன சொன்னாருங்க, ஏன் வேண்டான்னு சொன்னாரு, அதை ஒரு பயிலும் சொல்ல மாட்டேங்கிறான். நீங்க அம்பேத்கரனுடைய நூல் தொகுப்புல 14வது தொகுதியில நீங்க 2வது பார்ட் அதை நீங்க எடுத்து பாருங்க, 1322வது பக்கத்துல அந்த விஷயம் இருக்குது. அதாவது இந்து கோட் பில் விஷயமாக அந்த டிஸ்கஷன் நடந்தப்போ அதில் பேசும்போது அம்பேத்கர் வந்து அந்த இதுல அவர் பேசுறாரு. காஷ்மீர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா ஒரு தீர்வு சொல்றாரு. நீங்க பாருங்க, அதாவது பௌத்தர்கள் முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதியை பிரித்து நீங்க முஸ்லிம்கள் கிட்ட கொடுத்துருங்க, பாகிஸ்தானுக்கு கொடுத்துருங்க. இந்துக்கள் அதிகமாக இருக்கிற பகுதியை நீங்க இந்தியாவோட சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்துட்டீங்கன்னா இந்த சிறப்பு அந்தஸ்துன்ற அந்த பிரிவையே நீங்க நீக்கிடலாம் அப்படின்னு தான் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. மொட்டையா அவர் வந்து அந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்கிருங்கன்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, இதை மட்டும் சொல்லுவாங்க, இதை சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் அப்ப இந்த அரசியலமைப்பினுடைய கூறுகள் எல்லாமே அவங்களுக்கும் விளையாடுவதற்கான ஒரு கிரவுண்டை இங்க உருவாக்கி கொடுக்குது. ஏன்னா ஒரு ஒரு இந்த இந்த நாட்டுக்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிராக இருப்பவர்களுக்கும் அந்த கூறுகள் சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு சாதகமானதாக மாற்றி கொடுக்கிறது. அது ஒரு இன்டர்பிரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதை அப்படியே வந்து லாவகமா பேசி அந்த ஒரு சொல் விளையாட்டின் மூலமாக அதை நியாயப்படுத்துவது அப்படிங்கிறது. அதற்கான ஒரு வாய்ப்புகளை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இந்த முக்கியமான கூறுகள் எல்லாம் கொடுக்கின்றன. அதனாலதான் இன்னைக்கு நாம அந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தணும்னு சொல்றோம். ரைட்டு. அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, நம்ம தான் சொன்னேன், அதாவது விடுதலை போராட்ட காலத்திலிருந்தே அந்த கூட்டாட்சி உணர்வு அப்படிங்கிறதும் அது குறித்த உரையாடல்களும் வந்து நடந்திருக்குது, இல்லைன்னு சொல்லல. அப்பதான் எங்க வருது அப்படின்னா, அதாவது ஒரு தன்னை பற்றிய ஒரு உணர்வு, தான் வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு, இது எல்லாமே வந்து ஒரு பொதுக்கல்வி அப்படிங்கிறது ஒண்ணு இங்க வரும்போதே மக்களுக்கு வருது, வந்திருக்கு அப்படின்னு சொல்றோம் நாம. அதாவது 1835 பொதுக்கல்வி முறை வரும்போதே இதெல்லாம் வந்து வர தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றோம். ஆனா படிப்படியாக வரும்போது பாத்தீங்கன்னா ஏன்னா காங்கிரஸே வந்து 30களுக்கு பிறகுதான் முழுமையான விடுதலை அப்படின்ற ஒரு கோரிக்கைக்குள்ள அவங்க வர்றாங்க. அது வரைக்கும் வந்து ஒரு பகிர்வுதான், ஒரு அதிகார பகிர்வு, வேலைகளில் இந்தியர்களுக்கான வேலை பகிர்வு, இப்படிதான் வந்து அவங்க உரிமைகளை கோருகின்ற ஒரு இயக்கமாக தான் அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் இருந்துச்சு. 30களுக்கு பிறகு 32 அந்த மாதிரி காலகட்டங்கள்ல தான் அவங்க வந்து முழுமையான இந்திய விடுதலையை கோருகின்ற ஒரு இடத்துக்கு காங்கிரஸே வருது. அப்போ அதற்கு பிறகுதான் வந்து நாம அந்த கூட்டாட்சி அப்படிங்கிறது வலுப்படுகிறது. கூட்டாட்சி தத்துவம், கூட்டாட்சி குறித்த அந்த பேச்சு என்பது அப்பதான் வந்து உரையாடல் என்பது வலுப்படுகிறது. அதாவது மாண்டேகு செம்ஸ்போர்டு சித்தாந்தத்தை ஒட்டி 19ல் வந்து ஒரு அரசமைப்பு சட்டம் அப்படின்றது ஒரு அந்த மாகாணங்களுக்கான விஷயத்தை கொண்டு வர்றாங்க அவங்க. அதற்கப்புறமா ஒரு அரசமைப்பு சட்டம், ஒரு இந்திய சட்டம் வந்து உருவாக்கப்படுகிறது 35ல. அதில் தான் என்னன்னா ஓரளவிற்காவது இந்த மாகாணங்களுக்கு, அப்போது சென்னை, இப்ப இருக்கிற மும்பை, பம்பாய், கொல்கத்தா மாதிரியான ஒரு முக்கியமான 11 மாகாணங்கள் இந்த இந்திய ஒன்றியத்தில் இருந்தது. அப்ப அந்த மாகாணங்களுக்கான குறைந்தபட்ச ஒரு தன்னாட்சி உரிமையுடன் கூடிய அப்படிங்கிறது அந்த 35ல தான் வந்து கொடுக்குறாங்க. அப்ப சில உரிமைகளை வந்து மாகாணங்களுக்கு கொடுத்திருந்தது அந்த சட்டம் அப்படின்றது கொடுத்திருந்துச்சு. ஆனால் விடுதலைக்கு பிறகு 47க்கு பிறகு அந்த 50ல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த போது கூட அது ஓரளவுக்கு அப்படியே தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த 35இன் போது 35 சட்டத்துல 3 பிரிவுகளாக அப்பவே வந்து மாநிலங்களினுடைய மாகாணங்களினுடைய பட்டியல், ஒன்றியத்தினுடைய பட்டியல், ஒத்திசைவு பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா அப்போ மாகாணங்களுக்கான அந்த சப்ஜெக்ட்ஸ், அது என்னது
உரிமை மாகாணங்களுக்கான
உரிமைகள் அப்படிங்கிறதுன்னு வச்சுக்கலாம். மாகாணங்களுக்கான உரிமைகள் வந்து ஒரு 51 உரிமைகள் வந்து கொடுத்திருக்காங்க. ஒன்றியத்திற்கு 56, ஏறத்தாழ பக்கத்து பக்கத்துலதான் இருந்திருக்கு. ஆனா 50லும் அதுதான் தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு படிப்படியாக மாநிலங்களினுடைய உரிமைகள் அனைத்தும் ஒன்றியத்தினுடைய பட்டியலுக்கு போயிருச்சு. எதுவுமே வந்து அதாவது என்ன சொல்றது, ஒரு சட்டம் இயற்றுகின்ற உரிமை இது எல்லாற்றையுமே வந்து மாநிலத்துக்கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஆளுநர் இங்க போடுற ஆட்டம், அதனாலதான் அந்த ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காரு அவரு. அப்போ இப்படி படிப்படியாக குறைக்கப்பட்டு இன்றைக்கு மாநிலங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு சூழலை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதோடு மட்டும் இன்றைக்கு இருக்கிற இந்த பாஜக கும்பலினுடைய வேலை நின்னுறது கிடையாது. இதையும் தாண்டி மாநிலங்களே இல்லாத ஒரு இந்தியா, அதுதான் அவர்களினுடைய இலக்கு. அதாவது இந்த ஜன்பத்துகள் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து ஒரு 200 ஜன்பத்துகளாக, 200க்கும் மேற்பட்ட ஜன்பத்துகளாக பிரிப்பது என்பது சின்ன சின்னதா கூறு கூறா போட போறாங்க. இந்தியாவை கூறு கூறா போட்டு மொத்தமா வந்து அவங்க என்ன பண்றாங்க, மேல இருந்து ஒரு ஆட்சியை நடத்துவதற்கான ஒரு திட்டத்தோடு தான் இன்றைக்கு பாஜக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப நமக்கே கூட என்னன்னா, பாவம் பிரதமர் மோடி வந்து ஒவ்வொரு தடவையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கொஞ்சம் பயத்தோட தான் வராரு. எங்க கோபேக் மோடி ட்ரெண்ட் ஆயிடுமோ, இல்ல வந்து கோபேக் மோடின்ற அந்த பலூன், கருப்பு பலூனை பறக்க விட்டுருவாங்களோன்னு பயந்து பயந்து வர்றாரு. ஆனால் இதே ஒரு கூட்டரசாக இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கூட்டாட்சியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பயமே தேவையில்லைல்ல. நல்லா அப்படியே கெத்தா ஒரு ராஜ மரியாதையோட வந்துட்டு போகலாம். அப்ப ஏன் வந்து அப்ப அந்த எதிர்ப்பு வருது அப்படின்னா, நீங்க அந்த அளவுக்கு மாநிலங்களை ஒடுக்குறீங்க. அப்ப உங்களை எதிர்ப்பது என்பது இயல்பாகவே மாநிலங்களுக்கு இருக்கின்ற உரிமை.
அந்த அடிப்படையில் தான் வந்து இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒவ்வொன்று பிரிவிலுமே இப்ப இதுல சொல்லியிருக்கிறது கூட்டாட்சி அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து எந்தெந்த கூட்டாட்சியினுடைய தத்துவங்கள்ல வந்து என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்திருக்கிறாங்க. அது முக்கியமா நம்ம வந்து IAS பதவிகள் இருக்கு இல்லையா, அது குறித்தும் இந்த நூல் பேசுது. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஜில்லா கலெக்டர் ஆகணும், நீ என்ன பெரிய ஜில்லா கலெக்டரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியை வந்து அவ்வளவு பெருசா நாமெல்லாம் வந்து கொண்டாடிய ஒரு சமூகம் தான் இது. என்ன சொல்லுவோம்னா, என் புள்ள படிச்சு கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்ச பெற்றோர்கள் நிறைய பேர் உண்டு. இப்பவும் வந்து UPSC தேர்வுக்கு தயாராகின்ற மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதில் வெற்றி பெறுகிறார்கள் எல்லாம் சரி. ஆனால் இன்றைக்கு அதிலேயே வந்து எத்தனை சிக்கல்கள் இருக்கிறது. UPSC தேர்வை சிக்கலுக்கு மேல சிக்கலாக்கி எளிதில் நம்முடைய பிள்ளைகள் அதுக்குள்ள போக முடியாத அளவிற்கு அதை வந்து மாத்தி வச்சிருக்காங்க. அப்போ இந்த ICS சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் காலத்துல கொண்டு வந்தாங்க இல்லையா, இந்திய குடிமை பணி அப்படின்னு சொல்லிட்டு, அதை அப்படியே வச்சுக்கிட்டு அதை IAS, IPS, IFS, IRS அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இது என்ன தெரியுமா, அதாவது அந்த டல்ஹௌசி பிரபுவினுடைய துணைப்படை திட்டத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சரியா? அது என்னன்னா, ஒரு சமஸ்தானத்துல, ஒரு சுதேசி சமஸ்தானத்துல போயிட்டு ஒரு படையை வந்து இந்த ஆங்கில அரசு வந்து அங்க கொண்டு போய் நிறுத்திடும். அந்த படைக்கான மொத்த செலவையும் அந்த அரசு தான் ஏத்துக்கணும். அந்த சமஸ்தானமோ அல்லது அந்த குறுநில மன்னர்களோ அவங்கதான் வந்து அதை ஏத்துக்கணும். அவங்களுக்கு சோறு போடுறதுல இருந்து, துணிமணி வாங்கி கொடுக்கறதுல இருந்து, அவங்களுக்கு பாதுகாக்கிறதுல இருந்து, அந்த படைக்கருவிகளை பாதுகாக்கிறது, அதற்கான செலவுகள், மெயின்டெனன்ஸ் மொத்தத்தையும் வந்து யார் தான் பாத்துக்கணும், அந்த குறுநில மன்னர்களோ அல்லது அந்த சமஸ்தானங்களோ பாத்துக்கணும். ஆனா அந்த துணைப்படை யாருக்காக வேலை செய்யும்? ஆங்கிலேயர்களுக்காக வேலை செய்யும். கிட்டத்தட்ட இந்த IAS அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான். இங்க வந்து அப்பாயிண்ட் பண்றது, தேர்ந்தெடுக்கிறது எல்லாம் ஒன்றியத்துல, சம்பளம் வாங்குறது ஸ்டேட்ல, ஆனா வேலை செய்யறது ஒன்றியத்துக்கு. நீங்க ஒண்ணும் இல்ல, இந்த இது அதுக்காக பயிற்சி எடுத்துக்கிறாங்க இல்லையா, IASக்காக படிக்கிற பிள்ளைங்களுடைய கொஞ்சம் நீங்க பேசி பாருங்களேன், அப்பட்டமா தெரியும். அப்படியே வந்து இந்தியாவையே தான் தான் வந்து காப்பாத்த போறேன், சரியா, நான் தான் வந்து இந்திய ஒன்றியத்தினுடைய ஒட்டுமொத்த பாதுகாவலன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க பேசுவாங்க. ஏன் அப்படி வந்து ஒரு ஒரு விஷயத்தை இங்க நம்ம வச்சிருக்கோம். அப்போ அதே விஷயத்தை தான் இன்றைக்கு ஆளுநருக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கோடி கோடியா கொட்டி செலவு பண்ணி தண்டத்துக்கு ஒண்ண வச்சுக்கிட்டு கடைசியில இப்ப என்னன்னா அது என்ன பண்றதுனே தெரியாத அளவுக்கு நீங்க நாம முட்டி மோதி போராட வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இந்த கூட்டாட்சியை பத்தி பேசும்போது மிகச்சிறந்த உதாரணமா நம்ம வந்து ஆளுநரை தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்குது. அவர் போடுற ஆட்டத்தை தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்கிறது. அப்ப இந்த IAS அதிகாரிகளினுடைய இந்த பதவிகள் என்பது, அதையும் இந்த ஆளுநர் என்ன பண்றாரு, நீங்க இங்க சம்பளம் வாங்க, நீங்க எல்லாம் பண்ணுங்க, ஆனா நீங்க யாருக்காக தான் வேலை செய்யணும், ஒன்றிய அரசுக்காக தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இவர் வேற ஸ்க்ரூ ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காரு. எந்த ஒரு ஆளுநரும் இப்படி மாணவர்களை ராஜ்பவனுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படி எல்லாம் பேசினது கிடையாது.
ஆனால் இந்த ஆளுநர் மட்டும்தான் இந்த வேலை எல்லாத்தையும் செய்யறாரு. அது தர்பார் அரங்கில நின்னு பேசுறதுனால அவருக்கு என்னவோ பெரிய ராஜாதி ராஜன் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்புல வந்து அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரைட், இப்போ இன்னும் ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி நிறைய வந்து சொல்ல வேண்டிய செய்திகள் இதுல இருக்கிறது. அப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில இந்த கூட்டாட்சி அப்படிங்கிறது ஒரு தனி நாடு ஏறத்தாழ, அதுதான் இங்க இருக்கின்ற மாநிலங்கள் எல்லாமே ஒவ்வொரு இறையாண்மை பெற்ற குடியரசுகளாக உருவாவது என்பதுதான் கூட்டாட்சியினுடைய அடிப்படை. ஆனா இன்றைக்கு அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கிறது. நாம் கூட்டாட்சியை நோக்கி நகரும் போதுதான் குறைந்தபட்சமாக மாநில சுயாட்சிக்காவது வருவாங்க அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இதுல இருக்கு. ஏன்னா சொல்றத கொஞ்சம் நாம என்னதான் சொல்லணும், உரத்துதான் சொல்லணும். தந்தை பெரியாரினுடைய சொற்கள் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அப்படி திட்டுனாலாவது உரைக்குதா அப்படிங்கிறதா, வேற ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி நாம இந்த கூட்டாட்சி அப்படிங்கிறதை நோக்கி நாம் வந்து நகரும் போது, இதை குறித்து பேசும்போது, இதை முன்னெடுக்கும் போதுதான் ஐயோயோ வேணாண்டா மாநில சுயாட்சிக்கே வந்துருவோம்னு சொல்லிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதுனுடைய ஒரு அடிப்படையில் தான் நாம் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மாநில சுயாட்சி என்று வரும்போது, இந்த கூட்டாட்சி என்று வந்தாலும் சரி, மற்ற மாநிலங்களிலும் இது குறித்த ஒரு உணர்வுகளோ இது குறித்த முன்னெடுப்புகளோ இருந்தாலும் தமிழ்நாடு தான் அதுல இப்பவும் அப்படியே சாலிடா நின்னு பேசக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இருந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் தலைவர் கலைஞர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய அந்த மாநில சுயாட்சி கோரிக்கையை, அந்த மாநில சுயாட்சிக்கான அந்த முன்மொழிவை கொஞ்சம் கூட இலகி விடாமல், கொஞ்சம் கூட அதை நெகிழ்ச்சி அடைய செய்யாமல் அப்படியே அதே ஒரு திடத்தோடு, அதை விட இன்னும் கூடுதலான அழுத்தத்தோடு முன்வைத்தவர் தலைவர் கலைஞர். 1969இல் PV Rajamannar அவர்கள் தலைமையில் அமைத்த அந்த குழுவானது அது கொடுத்த பரிந்துரைகள் அதுதான் இன்றைக்கு நம்முடைய கையில் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. அந்த பரிந்துரைகளை வந்து அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுக்கு அனுப்பி அவரும் அதை பரிசீலிக்கிறேன் என்று சொன்ன ஒரு செய்தியெல்லாம் நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிற்கான ஒரு தனி கொடியையே வடிவமைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதையும் வந்து அவர் டெல்லியில் செய்தியாளர்கள்ட்ட அது குறித்து பேசும்போது, பேட்டி கொடுக்கும் போது அதையும் வந்து அவர் செய்தியாளர்கள் மத்தியில் அதை வந்து வெளியிடுகிறார். அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த மாநில சுயாட்சி குறித்து பேசிக் கொண்டிருந்தவர்கள், பேசிக் கொண்டிருப்பவர்கள் என்பவர்கள் திராவிடர் கழகமும் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த முன்னெடுப்பு தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை போல இந்த இந்தியாவினுடைய அரசமைப்பை, இந்த ஆட்சி முறையை ஒற்றையாட்சி முறையாக மாற்றுகின்றவர்களினுடைய திட்டத்திற்கும் சிந்தனைக்கும் எதிரான போராட்டங்களினுடைய ஈட்டி முனையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ற அண்ணாவினுடைய அந்த கூற்று 100க்கு 100 சரியானது. அதை இன்றைக்கும் நம்முடைய தலைவரும் முதலமைச்சருமான தளபதி அவர்கள் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால ஒரு குடும்பம் ரொம்ப ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்த இந்த ஒன்றிய அரசு, அதிலும் இப்ப இருக்கிற பாஜக சுத்தம் காதுலயே அவங்க வாங்கிக்க போறதே கிடையாது. ஆனாலும் நாம் பேச வேண்டியதை நாம் அவங்களுக்காக பேசல, நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்காக நம்ம பேசுறோம். நம்முடைய மக்கள் கிட்ட கொண்டு போய் இதை வந்து சொல்லிட்டாலே போதும். ஏன் கேட்கிறோம், எதுக்காக மாநில சுயாட்சி கேட்கிறோம், அந்த உரிமைகள் எல்லாம் நமக்கு சட்டம் இயற்றுகின்ற உரிமைகள் இருந்திருந்தா இன்னைக்கு இந்த ராஜ்பவன் கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க வேண்டியதுல ஏன் ராஜ்பவனே இருக்காது? அதுதான் உண்மை. தேவையில்லை இல்ல, நமக்கு தேவையில்லாதது எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுடலாம், தேவையே இல்லை. அவ்வளோ பெரிய இடம், ஏக்கர் கணக்குல ஒரே ஒரு ஒற்றையால் ஒருத்தர் அங்க உட்கார்ந்துகிட்டு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்தை நாம் எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிலாம் நம்ம திட்டம் போட ஆரம்பிச்சிருவோம். அதனால இந்த மாநில சுயாட்சி என்பதை நோக்கி இன்றைக்கு நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு காலகட்டத்தில் கூட்டாட்சியினுடைய தத்துவம் என்ன, அது என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மாநில சுயாட்சியினுடைய அந்த வலிமை என்ன அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் இந்த ஆபத்தில் கூட்டாட்சி என்ற இந்த நூலை நாடு பேராபத்தில் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இங்கே வெளியிட்டிருப்பது மிக மிக பொருத்தமான ஒன்று.